பாடா அப்படின்னு நிம்மதியா வாழணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர் தானே நீங்க? ஆமா தானே? எல்லாருக்கும் நிம்மதி வேணும்னு நினைக்கிறோம். அந்த நிம்மதிக்காக நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோம்? செல்வத்தை பெருக்கணும், பணம் வேணும், பேர் வேணும், புகழ் வேணும் அப்படின்னு நம்ம ஓடுறோம், தேடுறோம், அலையிறோம். இருந்தும் ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வாழ்க்கையில தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த தடைகள் சரி செய்யறதுக்கு ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அது ஒரு புது தடையை ஏற்படுத்துது. ஏன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த உலகத்தில் எதை நம்முள் நாம் கொண்டு வந்தாலும் அது நம் மனதிலிருந்து தான் வருகிறது. அந்த மனதை நாம் மாற்றினால் நமது பிரபஞ்சத்தையே மாற்ற முடியும். ஆம், மனம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை வெற்றிக்கும் அத்தனை தோல்விக்கும் காரணம். உங்க வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், தோல்விகள், தடைகள் அத்தனைக்கும் காரணம் உங்கள் மனம். அந்த மனதை நீங்க ரீட்யூன் பண்ணினீங்கன்னா உங்க லைஃப் பெரிய சக்சஸா வரும். அந்த ரீட்யூன் பண்ணக்கூடிய ஒரு ஒன் டே ஒர்க் ஷாப் தான் நாளைக்கு பெங்களூர்ல நடக்க இருக்கு. தன்னை உணரும் கலை, பணவளக்கலை நாளை பெங்களூர்ல நடக்குது. இந்த பயிற்சிக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்க மைண்டை ரீட்யூன் பண்ணலாம், உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய ஃபெயிலியர் எல்லாம் சக்சஸா மாத்தலாம், காரிய தடையெல்லாம் காரிய சித்தியா மாத்தலாம், லைஃப்ல மணி சக்சஸ் கொண்டு வரலாம், ஃபேமிலி சக்சஸை கொண்டு வரலாம், பிஸ்னஸ் சக்சஸை கொண்டு வரலாம். ஹாப்பியா ஆனந்தமா நீங்க வாழலாம். நாளை இந்த அற்புதமான பயிற்சியை மிஸ் பண்ணாம ஓசூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி அன்பர்கள் அனைவருமே பெங்களூர்ல நாளை வந்து என்னை சந்தியுங்கள். மணி ஹீலிங், மணி ரேகி, குபேர தீட்சையுடன் சேர்ந்து ஏழு நிமிட சூட்சமமான குபேர தியானத்தை செய்வதன் மூலமாக நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள ஆனந்தமான வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்க முடியும். உருவாக்க தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். நாளை சந்திப்போம். வாழ்க.
நீங்க கடன், வறுமை, தரித்திரம், கண் திருஷ்டி, கெட்ட அலைகள் முற்றிலும் நீங்கி ஒரு நல்ல முன்னேற்றம் அடைய மன ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக செய்ய வேண்டிய ரகசியங்கள் மிக மிக எளிய முறையில் கற்று ஸ்ரீ குபேர தீட்சை பெற்று சகல ஐ
குருஜியால் என் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் பார்த்துட்ருக்கேன். அது.
பிரபஞ்சம் உண்மைங்கிறது, அது நம்மளை ஈர்க்குங்கிறது ரொம்ப முக்கியமானதுன்னு இவர் உள்ளே சொல்கிறப்போ அந்த பயிற்சியை நம்ம ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நான் முன்னாடி நினைப்பேன், நமக்கே ஏஜ் ஆகிடுச்சு, நம்ம எப்படி இதை சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணத்தில் கொஞ்சம் இருந்தேன். அதுக்கப்புறமா தேவைகள் இருக்கிறப்போ, காலம் மாறுறப்போ, நமக்கு அந்த அவசியம் அது வேணுங்கிறப்போ இதை வந்து பார்க்குறப்போ இவர் பேசுனதில் பயங்கர த- ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது எனக்கு. அது அதை நான் என்னால் முடியும், செயல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மளை தூக்கி அந்த சோம்பேறித்தனம் வந்து நம்மளை விட்டு போகிற அந்த இதை நல்லாவே நான் உணர்ந்தேன்.
ஆழ்மன பயிற்சி, பணவளக்கலை, செல்வ செழிப்பான வாழ்விற்கு ஸ்ரீ குபேர குருஜியின் பணவளக்கலை.
நூறு சதவீதம் தீர்வு, நூறு சதவீதம் வெற்றி. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்று ஏழு எட்டு ஆறு எட்டு எட்டு ஆறு எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது.